நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. துரத்தும் தோல்வி பயம், வாரிசுகளை விரட்டும் பொதுமக்கள். உதயநிதி அவர்களாலும் தப்பிக்க முடியல, வலுவா சிக்கிட்டாரு. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் முதல்லன்னு கேட்டிங்கன்னா, துரத்தும் தோல்வி பயம். இதை பார்க்கறதுக்கு முன்பாக இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு வரணும்.
டாஸ்மாக் ஒயின் ஷாப்பை மூடணுமா? 2016 டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு தேர்ந்தெடுங்க, எல்லா ஒயின் ஷாப்பையும் மூடிடுறேன்னு சொன்னார். ஓட்டு போட்டீங்களா? 2016 கலைஞர் வாக்குறுதி கொடுத்தாரு, திமுக ஆட்சிக்கு வந்ததுன்னா எல்லா ஒயின் ஷாப்பையும் மூடிடுறோம், டாஸ்மாக் எல்லாம் மூடிடுறோம்னு வாக்குறுதி கொடுத்தாரு. ஞாபகம் இருக்கா? ஓட்டு போட்டீங்களா? யாருக்கு ஓட்டு போட்டீங்க? அதிமுக தானே ஓட்டு போட்டீங்க? அதிமுக தானே ஓட்டு போட்டீங்க? சரி சரி.
இந்த வீடியோவா இது இணையதளத்தில் செம வைரல் ஆகிட்டு இருக்குது 2 நாளாக. எங்களுக்கு தான் தெரியுமே உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எவ்வளோ தில்லு பற்றியா பொதுமக்கள் கேட்குறாங்க. ஆடா இருமா, வருத்தப்படாதம்மா, உங்களுக்கு என்னம்மா டாஸ்மாக்கை தான் நான் மூடணும். ஏம்மா கிட்டத்தட்ட 40-50 வருஷமாக குடிச்சு புட்டு பழகிட்டாங்க நம்ம ஆளுங்க. அப்படியே குடிக்கு பழகி போனவங்களை ஒரே நாளில் கடையெல்லாம் மூடி திருத்திட முடியுமா? அதனால் படிப்படியாக கடையை மூடலாமா? ஏன்னா உங்கள் கோரிக்கையை நிறைவேற்றணும், குடிக்கிறவங்களும் பாதிப்படையக்கூடாது. அதனால் கடையை படிப்படியாக மூடுவோமா, கவலைப்படாதீங்க. ஏற்கனவே வந்து கடைகளை 500 மூடி இருக்கிறோம், அடுத்த கட்டமாக சில கடைகளை மூட போகிறோம். உங்கள் கோரிக்கையானது கண்டிப்பாக நிறைவேற்றப்படும். இப்போ அவசரமாக எந்த இடத்துலையாவது மூடணுமா, அந்த கடையினுடைய லிஸ்ட்டு பேர் கொடுங்க, அதை ஒன்றா மூடிடுவோம். கண்டிப்பாக படிப்படியாக மூடுவோம். நம்ம குடி வேண்டாம் என்ற நிலைப்பாடில் தான் இருக்கிறோம் அப்படின்லாம் பதில் சொல்லாமல், மக்களுக்கு தாஜா பண்ணுற மாதிரியான எந்த பதிலும் சொல்லாமல், கலைஞர் 2016 வந்து ஒட்டு மொத்தமாக மதுக்கடைகளை ஒரே கையத்தில் மூடுறேன்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்தாரு. ஆனால் நீங்கள் ஓட்டு போட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மக்களிடையே கேட்கின்ற தில்லும் தைரியமும் எங்கிருந்து வந்தது? எங்கிருந்து வந்தது? இந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் பல்வேறுபட்ட காரணிகளை வைத்து வாக்களிக்கிறாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த பேரும் ஒரே காரணத்தை வச்சு எனக்கு ஓட்டு போட போகிறது கிடையாது. ஆனால் டாஸ்மாக்கை மூடுவேன் அப்படின்னு சொன்னால் குடிகாரன் புள்ள எனக்கு எதிராக வந்துடுவான். அதனால தான் 2016 அதிமுக தனியே நின்ன பிறகு கூட எங்களால் வெற்றி பெற முடியல. குடிகாரன் ஒட்டு மொத்தமாக ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போட்டு மதுக்கடையை மூடுவோன்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்த எங்களுக்கு ஓட்டு போடல. அதனால் நீ சொல்கிறத சொல்லுமா, மதுக்கடையை மூடுவோன்னு சொன்னோமே, அப்போ ஓட்டு போட்டிங்களா?
அதனால் இப்போ ஓட்டு போட்டாலும் சரி போடாவிட்டாலும் சரி எங்களுக்கு வருமானம் என்பது மதுக்கடை மூலமாக தான் வருது. 45,000 கோடி இருந்தது, இப்போ விலையேற்றத்தின் காரணமாக 52,000 கோடியாக வருடத்துக்கு அரசுக்கு வருமானமாக வருது. அப்பேற்பட்ட பெரிய வருமானத்தை இயக்க அரசாங்கம் முன் வருமா? அதுவும் இல்லாமல் பிரச்சாரத்தின் போது தான் வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் முற்றுகிட்டு கொண்டு மதுக்கடையை மூடியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல போகிறாங்க. கடைசியில் வாக்கு நேரத்தில் காசு கையில் கொடுத்தோம்னா கம்முன்னு வாங்கிட்டு போய் ஓட்டு போட போகிறாங்க. அந்த தில்லு தான் நம்ம உதயநிதி ஸ்டாலின் அண்ணாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொதுமக்கள் முற்றுகிடுகின்ற போதும் பெண்கள் தான் படுகின்ற துன்பமும் குடிச்சிட்டு வந்து கணவன் செய்கின்ற ரகளையும் அனுபவித்த பிறகு மதுக்கடையை மூடுங்களேன், எங்கள் வீட்டுக்காரன் குடிச்சிட்டு ரகளை பண்ணுறதெல்லாம் தாண்டி மதுக்கடைக்கு பக்கத்தில் வாழ்கின்ற மக்கள் எல்லாம் மது பிரியர்கள் செய்கின்ற அடாவடியும் அட்ராசிட்டியும் எங்களால் தாங்க முடியல, அதனால் மதுக்கடையை மூடுங்களேன், மதுக்கடையினாலும் மதுவினாலும் ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்தா பாதிப்படைகிறான் அப்படின்னு கோரிக்கை வைக்கின்ற போது கூட தில்லா சொல்கிறாரு, ஏமா நீ சொல்கிறேன்னு சொல்லிட்டு மூடிட்டுன்னு வச்சுங்களேன், வருமானத்துக்கும் நாங்கள் டிங்கி அடிக்கணும், ஓட்டுக்கும் நாங்கள் டிங்கி அடிக்கணும், அந்த வேலையெல்லாம் வேணாப்பா, ஏற்கனவே நாங்கள் மூடுறோம்னு சொன்னோம், ஓட்டு போட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு முகத்தால் அடித்த மாதிரி பேசுகிறாருங்க. அதுக்கெல்லாம் காரணம் பெண்கள் போடுகின்ற ஓட்டை விட குடிகாரம் போடுற ஓட்டு திமுகவுக்கு அதிகமாக வரும் என்று அவர் நம்புறாருங்க. ஆனால் கல யதார்த்தம் என்ன தெரியுமா? இன்னும் கூட தமிழக மண்ணில் இருக்கின்ற ஆட்சியாளர்கள் எங்களுக்கு மதுக்கடையை மூடி நிம்மதியான வாழ்க்கையை அளிப்பாங்களா அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. இங்கே உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் அமைச்சரவையில் உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சருடைய மகன், அவரையே தில்லா வந்து மறித்து எங்களுக்கு மதுக்கடையை மூடணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வைக்கிறாங்கன்னா, அப்போது மதுக்கடையினாலும் மதுவின் தீமையினாலும் நிறைய பேர் பாதிப்படைஞ்சிருக்காங்க. இங்கே மறிக்கின்ற பெண்களுடைய கவலை மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெண்மணியுடைய கவலையாக இருக்குது. அதனால தான் உதயநிதி ஸ்டாலினுடைய வாகனத்தை பெண்கள் இலகுவாக மறிக்க முடியுமா? காவல்துறை பாதுகாப்பு எந்த அளவுக்கு இருக்கும்? அதுவும் இல்லை கட்சிக்காரனுடைய பாதுகாப்பு எவ்வளோ இருக்கும்? அதையெல்லாம் மீறி வந்து பெண்கள் என்ன நடந்துட போது மறிப்போம் என்று மறித்து உதயநிதி ஸ்டாலின் கிட்ட கோரிக்கை வைக்கிறாங்கன்னா அந்த அளவுக்கு மதுவினால் தீவிர பாதிப்படைந்திருக்கிறாங்க இந்த பெண்கள். அதனால் கடந்த காலங்களில் ஓட்டு போடலையே என்பதற்காக இந்த வாட்டி நாங்கள் மதுக்கடையெல்லாம் மூட மாட்டோம், நாங்கள் மூடுறோன்னு சொல்லும்போது ஓட்டு போட்டீங்களா அப்படின்னு கேட்பதெல்லாம் திமுகவுக்கு பெரிய பின்னடைவாக இருக்குங்க. அதனால் கண்டிப்பாக மதுக்கடையை மூட வேண்டும் என்ற கோரிக்கை அப்படியே இருக்கிறது. அதை ஒருபோதும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தள்ளிவிட்டு போக முடியாது. திமுக சொல்லும், தனிநாடு கேட்டோம் நாங்கள், ஆனால் தனிநாடு கோரிக்கையை தள்ளி வச்சுட்டோம், ஆனால் தனிநாடு கேட்டதுக்கான காரணங்கள் அப்படியே இருக்குது அப்படின்னு சொன்னாங்களே இல்லையா?
அதே மாதிரி தான் மதுக்கடையை நீங்கள் மூடுறீங்களோ மூடலையோ, வாக்குறுதி கொடுத்தீங்களோ கொடுக்கலையோ, ஆனால் மதுக்கடையை மூட வேண்டும் என்ற நியாயமான கோரிக்கையும் நியாயமான காரணங்களும் மக்கள் மத்தியில் ஏகப்பட்டதாக இருக்குது. அதை மீண்டும் படிப்படியாக மூடுவோம் என்று யார் வாக்குறுதி தருகின்றார்களோ அவங்களுக்கு பெண்கள் ஓட்டு கண்டிப்பாக விழ வாய்ப்பு இருக்கிறது. இந்த மாதிரி வெட்டு ஒன்று துண்டு ரெண்டாக பேசிட்டு போனோம்னு வச்சுங்களேன், ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற பொழுது நமக்கு ஓட்டு வந்து விழப்போது, மக்கள் எல்லாம் வந்து பார்க்குறாங்க என்ன தைரியத்தில் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு நம்ம பேசணும்னு வச்சுங்களேன், நிச்சயமாக எவ்வளோதான் காசு வாங்கினாலும் தெலுங்கானாவில் சந்திரசேகர ராவுக்கு என்ன நடந்ததோ அதே கதை தான் இங்கேயும் நடக்கும். உதயநிதி ஸ்டாலினை மட்டுமே வந்து இங்கே இருக்கின்ற பொதுமக்கள் மறிக்கலை. வாரிசுகளாக யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த மக்களும் மறிக்கின்றார்கள். அப்போது வாரிசுகளாக இருக்கிறவங்க மட்டும்தான் மறிக்கிறாங்களா திமுகவில், வேற யாரும் மறிக்கலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் தெரியும், தென் சென்னை, வட சென்னை, மத்திய சென்னை, இந்த 3 சென்னையிலும் வாரிசுகள் தான் நிற்கிறாங்க. அவங்க தேர்தல் அறிவிப்பு, வேட்பாளர் அறிவிப்பு முடிந்த உடனே முதல் முதலாக வாகனம் எடுத்துக்கிட்டு வந்து மக்களை சந்தித்தாங்க, மக்களிடையே வாக்கு கேட்டாங்க. ஆனால் மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்கள ஒவ்வொரு தெருவாக சூழ்ந்து கொண்டு கேள்வி கேட்டாங்க. ஏன் கேள்வி கேட்டாங்க? இவங்களை எம்பியா இருக்கின்ற போது இந்த மக்களால் போய் பார்க்க முடியல, அணுக முடியல. அணுக முடியாத இடத்துல இவங்கெல்லாம் இருந்ததன் காரணமாக தான் வாக்கு கேட்க வருகின்ற போது இவங்களை மக்கள் சூழ்ந்து கொள்கின்றார்கள். இந்த வாரிசுகளை பொறுத்த வரைக்கும் மக்கள் போய் கோரிக்கை சொல்லுகின்ற இடத்துல அவங்க இருந்தாங்கன்னா, அணுக முடிகின்ற இடத்துல இருந்தாங்கன்னா நிச்சயமாக வாக்கு கேட்க வருகின்ற பொழுது இவங்களை மறிக்க மாட்டாங்க. அதிமுக வேட்பாளர் போறாரு, பாஜக வேட்பாளர் போறாரு, பாஜக இந்த மண்ணுக்கான கட்சியே இல்லை என்று சொல்லிட்டு ஊடகம் ஒட்டுமொத்தமாக பிரச்சாரம் பண்ணுது, அரசியல் கட்சிகள் பிரச்சாரம் பண்றாங்க. அவங்கெல்லாம் கூட தெரு தெருவா போய் வாக்கு கேட்க முடிகிறது. ஆனால் 5 ஆண்டு காலம் எம்பியா இருந்தவங்க, இல்லை இப்போ சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறவங்க, அமைச்சராக இருக்கிறவங்க எல்லாம் போயிட்டு மக்களிடையே வாக்கு கேட்க முடியலன்னா என்ன அர்த்தம்? இந்த தலைவர்கள் அத்தனை பேரும் சாமானிய பொதுமக்கள் தங்களுடைய குறையை சொல்லுகின்ற இடத்துல அவங்க கிடையாது, அணுக முடியாத இடத்துல இருக்கிறாங்க. ஆனால் கட்சி நிர்வாகிகள் மக்களுக்கு தேவையானவற்றை செஞ்சா கூட நம்ம தேர்ந்தெடுத்த எம்பி எங்க, நம்ம தேர்ந்தெடுத்த எம்எல்ஏ எங்க, மக்கள் எதிர்பார்ப்பானா இல்லையா? அப்போ மக்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் விதமாக ஓட்டு போடும்போது பார்த்த எம்பி எம்எல்ஏக்களை மீண்டும் தேர்தல் வருகின்ற போது தான் பார்க்க முடியும்னா அந்த மக்கள் இயல்பாகவே வந்து அந்த தொகுதி ஒட்டுமொத்தமாக தங்கத்தாலேயே இழைத்திருந்தா கூட உன்னை பார்க்க முடிஞ்சது ஐயா, எங்கேயா போன மழை வெள்ளத்தில் அப்படின்னு சொல்லி கேட்க தான் செய்வாங்க. அதனால வாரிசுகளை மட்டுமே துரத்த வேண்டிய கட்டாயம் எதனால் வருதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த வாரிசுகளை பொறுத்த வரைக்கும் மக்கள் போய் அணுக முடியாத ஒரு இடத்துல இருக்கிறாங்க.
அவங்க ஊடகத்தில் பிரபலமாக பேசப்படுகின்ற தலைவராக இருக்கலாம், ஆனால் ஜனநாயகத்தில் வாக்களிக்கின்றவங்க தான் எஜமானர்கள். இந்த ஆதங்கத்தினால தான் வாரிசுகளை எல்லா இடத்துலையும் சரி துரத்தோ துரத்தணும் துரத்துறாங்க. அதனால தான் திமுகவுக்கு ஒரு தோல்வி பயம். உண்மையாக வாப்பா, என்னப்பா சொல்கிற, எங்கே போனாலும் முதலமைச்சருக்கு வருகின்ற கூட்டத்தை பார்க்கின்ற போதும் நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் இரவு நேரத்தில் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசுகிறாரு. அது முடிந்து விட்ட பிறகு காலையில் வாக்கிங் போது ஒவ்வொரு மாநகரத்தினுடைய வீதிகளிலும் வாக்கு சேகரிக்கின்ற போது மக்கள் எந்த அளவுக்கு கூட்டம் கூடுகிறது, முதலமைச்சர்கிட்ட செல்ஃபி எடுக்க வேண்டும் என்று எந்த அளவுக்கு முண்டியடிக்கின்றார்கள், இதெல்லாம் பார்த்த பிறகும் திமுக பக்கம் தமிழ்நாடு சாய்ந்திருப்பதை பார்த்த பிறகும் திமுகவுக்கு தோல்வி பயம்னு சொல்றிய, எங்கேயா அதெல்லாம் அப்படின்னு சொல்லும்போது இங்கே வாரிசுகளை விரட்டடிக்கின்ற வீடியோவை நீங்கள் பார்த்ததில்ல. அந்த மாதிரி தமிழகத்தில் ஒவ்வொருத்தரும் பார்த்துருக்க மாட்டான். உங்ககிட்ட செல்போன் இல்லை. இப்படி எல்லாருமே வலைதளங்களை பயன்படுத்துகின்ற பொழுது வாரிசுகளை விரட்டுகின்ற காட்சிகளை பார்க்கின்ற பொழுது என்னதான் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, இல்லை முதலமைச்சரை பார்க்க வேண்டும் என்ற அவால மக்கள் முண்டியடித்தாலும் சரி, நிச்சயமாக இந்த பாதிப்பு ஒட்டுமொத்த மக்களையும் போய் சேருவதன் காரணமாக திமுகவுக்கு தோல்வி பயம்தான். ஏன்னா என்னய்யா அங்கே வந்து அவங்கள துரத்தி அடிக்கிறாங்க, அங்கே போய் அந்த எம்எல்ஏ எம்பியும் மழை நேரத்தில் பார்க்கலையாம்மா, அப்போ இங்கே மட்டும் வந்தாங்களே என்ன, அங்கே ஓட்டு போட மாட்டாங்கன்னா நான் இங்கேயும் ஓட்டு போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. மதுப்பிரியருடைய வாக்கை எண்ணி மகளிருடைய வாக்கை கண்டிப்பாக தமிழகத்தில் இழந்து விடக்கூடாது. அதாவது நம்ம அக்கா அதிகமாக கனிமொழி அவர்கள் தான் வந்து இந்த மதுவை ஒழிக்க வேண்டும் என்று மது போராளியாக களத்தில் இறங்கி போராடினவங்க. ஆனால் இன்னைக்கு அவங்கள பார்க்கவே முடியலை. அதிமுக ஆட்சியில் மதுவினால் வருகின்ற தீமையை ரொம்பவே பட்டியலிட்டாங்க. அது இணையதளத்தில் செம்மையாக வைரல் ஆகிட்டு இருக்குது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுலேயும் 2016 உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வாக்குறுதி கொடுத்தாரோ இல்லையோ, கனிமொழி அக்கா அவர்கள் வந்து செய்தியாளர்களை சந்திக்கின்ற பொழுதெல்லாம் வந்து வாக்குறுதி கொடுத்தாங்க. இளம் விதவைகள் அதிகமாக இருக்கிறாங்க நம்ம தமிழகத்தில் தான், குடிநோயாளிகள் அதிகமாக இருக்கிறாங்க இங்கே தான், விலையேற்றம் அவங்க தலை மேலே சுமத்தப்படுகிறது, குடும்பம் இன்னும் விலையேற்றத்தினால் நாசமாகிறது. ஸோ படிப்புக்காக செலவழிக்கல, குடிக்காக மட்டும்தான் செலவழிக்கிறாங்க. அதனால் இன்னைக்கு ஒட்டு மொத்தமாக போதையில் தள்ளாடுகிறது தமிழகம். குடி நோயாளியாக மாற்றினதில் நம்ம எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய பங்குண்டு. நிச்சயமாக நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே ஒரே கையெழுத்து தான் ஒட்டுமொத்த மதுக்கடையை மூடிடுவோம். எப்படி நீட்டை ஒத்த கையெழுத்தில் மூடுவோம் என்று சொல்லிட்டு நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உறுதியளித்தாரோ, அதே மாதிரி நம்ம அக்கா கனிமொழி அவர்களும் வந்து எடப்பாடியார் ஆட்சியில் எங்கெல்லாம் போகிறாங்களோ அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உறுதிமொழி அளித்தார்கள். அதுவும் இல்லாமல் திமுக காரங்க தானே அதிக மது தொழிற்சாலை வச்சு நடத்துகிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த மதுக்கடையை மூடினா மது தொழிற்சாலையும் மூடிடுவாங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது, மதுக்கடை மூடின உடனே கண்டிப்பாக மது தொழிற்சாலை எல்லாவற்றையும் மூடிட்டு போயிடுவாங்க அப்படின்னு கனிமொழி அக்கா பொறுத்த வரைக்கும் பார்க்கின்ற இடங்களில் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக உறுதிமொழி அளித்தார்கள். இப்படி 2016 மூளைக்கு மூளைக்கு உறுதிமொழி அளித்த திமுக கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாம் இன்றைக்கு மதுவினால் வருகின்ற தீமையும் விலையேற்றத்தினால் வருகின்ற தீமையும் பற்றி அதிகமாக பேசுறது கிடையாது. கேள்வி கேட்டாலும் அக்கா கனிமொழி அவர்கள் அந்த கேள்வியை தவிர்த்து விட்டு, நாங்கள் 2021 வந்து சட்டமன்ற தேர்தலை சந்திக்கின்ற பொழுது மதுக்கடையை மூடுவோம்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்தோம், இல்லையே 2016 இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கடந்து செல்வதெல்லாம் 2016 தான் பாதிப்படைஞ்சாங்களா, இல்லை 2021 பாதிப்பு அடையலையா? உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அதிமுக ஆட்சியில் இருந்த மதுக்கடைகளை விட இப்போ மதுக்கடைகள் அதிகம். அதிமுக ஆட்சியில் இருந்த பார்களை விட லைசன்ஸ் பெற்ற பார்கள் திமுக ஆட்சியில் அதிகம். அப்படி இருக்கும்போது மது அதிகமாக விற்குதா இல்லையா? அப்போ அதிகமாக விற்கின்ற போது அதிகமான குடும்பங்கள் பாதிப்படைகிறதா இல்லையா? அதிகமான குடும்பங்கள் பாதிப்படைகின்ற போது அதிகமான பெண்களை பொறுத்த வரைக்கும் திமுக வெறுப்பாங்களா இல்லையா? என்னதான் 1000 ரூபாய் கொடுத்துட்டா அந்த 1000 ரூபாய் வச்சுக்கின்னு ஒரு மாதம் முழுவதும் காலம் ஓட்ட முடியுமா? இல்லை அந்த 1000 ரூபாய் கொடுத்த உடனே தான், அதை கை நீட்டி வாங்கின உடனே தான் அதை கண்ணியமாக செலவு பண்ண முடியுதா? ஏன்னா திமுகவுடைய எம்பிக்களாக இருந்தாலும் எம்எல்ஏக்களாக இருந்தாலும் சரி, அந்த 1000 ரூபாய்க்கு என்னென்ன அடையாளத்தை கொடுக்குறாங்க. சில பேர் பிச்சைங்கிறான், சில பேர் அதை போட்டுக்கிட்டு மினுக்கிறியா அப்படிங்கிறான், சில பேர் பல பலன்னு இருக்கிறீங்கிறான், சில பேர்லாம் வந்து இந்த 1000 ரூபா வாங்கிட்டு போய் ஃபோனு வாங்கிக்க, நீ ரகசியமாக போய் கடலை போடு அப்படிங்கிறான். ஸோ ஆக மொத்தத்தில் 1000 ரூபாய் வாங்குவது தன்மானத்தை கேள்விக்குறி ஆக்குற மாதிரியும் இருக்கிறது. அதோட அந்த 1000 ரூபாய் ஆனது கையில் வாங்கின உடனே சரக்கு கடைக்கும் போய் சேருது. ஆக மொத்தத்தில் குடும்பங்கள் ஒட்டுமொத்தமாக தள்ளாடுகிறது. 2016 தான் மதுக்கடையை மூட வேண்டும் என்ற கோரிக்கை இருந்தது. 2024 அந்த கோரிக்கையே கிடையாது, மக்கள் கைவிட்டுட்டாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா பாருங்களேன், எனக்கு உதவித்தொகை வரலை, என் பையன் படிக்கிறதுக்கு காசு இல்லை, நான் வீடு கட்டல, என் தெரு நல்லா இல்லை, குடி தண்ணீர் வரல அப்படின்னு பெரும்பான்மையான மக்களை பொறுத்த வரைக்கும் உதயநிதி கிட்ட கோரிக்கை வைக்கல. சாராய கடை எப்பயா மூடுவே, தண்ணி இல்லைனா கூட சமாளிச்சுக்கும் போல் இருக்குது, சோறு இல்லைனா கூட சமாளிச்சுக்கும் போல் இருக்குது. ஆனால் இந்த மதுவினால் நாம் படுற துன்பம் அப்பா கொஞ்சம் நெஞ்சம் கிடையாதா சாமி. நீ என்ன செய்யறியோ செய்யலையோ இந்த மதுக்கடையை மூடுயா. கொலையாக இருந்தாலும் களவாக இருந்தாலும் திருடாக இருந்தாலும் சட்டம் ஒழுங்காக இருந்தாலும் ஒட்டு மொத்தமாக இந்த மதுவினால தான், இந்த போதைப் பொருள் தீமையினால தான் எல்லாம் நடக்குது. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுன்னா தமிழகம் அமைதியாக இருக்கும் ஐயா. படிக்கின்ற பிள்ளையெல்லாம் வந்து பள்ளிக்கும் கல்லூரிக்கும் ஒழுக்கமாக போதா இல்லை ஒரு ரூபா அபின வாயில போட்டுன்னு போதானே தெரியலையா சாமி. அதனால் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமாக இருக்குது. அதில் வேற மதுக்கடையை திறந்து வச்சா என்னையா வருது அடுத்த தலைமுறை, அதை மூடியா அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரு நல்லா இல்லை, லைட் எரியல என்ற அடிப்படை கோரிக்கை எல்லாம் தாண்டி மதுக்கடையை மூடுங்க சாமி அப்படின்னு கோரிக்கை வைக்கிறாங்கன்னா அது மக்களை ரொம்பவே அதிகமாக பாதிப்பு உள்ளாக்கி இருக்குது. அந்த பாதிப்பை சரி செய்யும் விதமாக மாநில அரசாங்கங்கள் ஏதாவது நடவடிக்கை எடுத்தால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தப்பிக்கலாம். இல்லைன்னு வச்சுங்களேன், சோலி முடிஞ்சது தான். அது மாற்று கருத்தே கிடையாது. ஏற்கனவே வந்து அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சி களத்தில் ஹெவியாக களமாடுகின்றார்கள். இதுவே திமுகவுக்கு மிகப்பெரிய அடி கொடுக்கும். கடந்த முறை வாங்கின வாக்கு நம்மளால் வாங்க முடியாது என்ற நிலை இருக்கின்ற போது இந்த மது தீமையினாலும் வாரிசுகளாலும் மக்கள் அதிகமாக பாதிப்படைகின்ற கதைகள் இணையதளத்தில் உலா வருவதனால தோல்வி பயத்தால் தள்ளாடுகிறது. என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.